அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். ஆனந்த வாழ்வியல் இது நம்முடைய சேனல். எனது பெயர் மதன மோகன். எனது phone number triple nine four five double seven five double zero. எனது ஊர் சிவகாசி. மருத்துவம் சோதிடம் இரண்டும் பார்க்கப்படுகிறது. சீரடி பாபா சோதிட நிலையம் என்ற பெயரில் astrology, numerology, பொர்னாலஜி, நேமாலஜி, வைப்ரேஷன், இமேஜஸ், கைரேகை, வாஸ்து எல்லாம் பார்க்கப்படுகிறது. இயற்கை சுக ஆலயம் என்கிற பெயரில் மருத்துவம், உணவு மருத்துவம், நாம் உண்கிற உணவே மருந்து, மருத்துவம் பார்க்கப்படுகிறது. சாப்பிடுகிற உணவே மருந்து, உணவால் குணப்படுத்துவது. மருந்து, மாத்திரை, சூரணம், லேகியம், பவுடர் ஒன்றும் கிடையாது. உண்கிற உணவு மட்டுமே மருந்து. நாம் இயற்கை நம்மோடு பேசுகிறது அப்படிங்கிற தலைப்பில் நிறைய பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பொருள் பாகற்காய். அதன் மருத்துவ மகத்தை பார்க்கலாம். பாகற்காயில் சின்ன பாவக்காய், அதை பொடி பாவக்காய்ம்பாங்க. சிலது பெரும் பாவக்காயாக இருக்கும். பெரும் பாவக்காய்க்கு மருத்துவ குணம் கம்மி, சின்ன பாவக்காய்க்கு தான் மருத்துவ குணம் கூடுதல். பாகற்காய் கருப்பு சுவை, கசப்பு சுவை கொண்டது. கசப்புனாலே அது உடம்பில் உள்ள பூச்சிக்கள் புழுக்களை அடிக்கும்னு பேர். பாகற்காய்னாலே சில பேர் முகத்தை சுளிப்பாங்க, சாப்பிட மாட்டேம்பாங்க. சின்ன பிள்ளைகள்லாம் அதிகமாக ஸ்கூல் பிள்ளைகள்லாம் சாப்பிடாது. ஒருவேளை கல்யாணம் கட்டி மருத்துவ குணம் தெரிஞ்சு அப்படி சாப்பிட்டால் உண்டு. இந்த கசப்பின் சுவை மிகப்பெரிய மருந்து. முதலில் நோய் எதிர்ப்பு ஆற்றல், that is called immunity power. சுவைகள் ஆறு: துவர்ப்பு, புளிப்பு, உப்பு, கசப்பு, இனிப்பு, காரம். இந்த அறுசுவையில் கசப்பு, கசப்பும் துவர்ப்பும் நாம் அதிகமாக எடுப்பதில்லை. மீதி நான்கு சுவைகளை மாங்கு மாங்குன்னு எடுக்கிறோம். அதனால் வரக்கூடிய நோய்களை குணப்படுத்துவது நாம் அதிகமாக எடுக்காத துவர்ப்பும் கசப்பும் தான்.
பாகற்காயை ஜூஸ் போட்டு குடிக்கலாம். பாகற்காயை வேக வச்சு பொரித்து தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு சாப்பிடலாம். பாவக்காயை ஃப்ரை பண்ணியும் சில பேர் சாப்பிட்றாங்க. பாவக்காய் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்றாங்க. இந்த தண்ணி பருப்புன்னு சொல்லி துவரம் பருப்பில் தண்ணி பருப்பு குழம்பு வச்சு பாவக்காய் புளிக்கறின்னு சொல்லி வச்சு சாப்பிடுவாங்க. காம்பினேஷன் ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒரு மகத்தான மருத்துவ பொருள் நிறைந்தது. விட்டமின் நிறையா இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. சுகர்காரங்களுக்கு ஒரு அற்புதமான தேவையான ஒரு பொருள். அதாவது இன்சுலின் பில்டப், அதில் ஏற்கனவே இன்சுலின் இருக்கிறது அப்படிங்கிறதா இன்சுலின் பில்டப். அப்படி சொல்கிறதில்ல தலையான ஒரு காய்கறி பாகற்காய். பாகற்காயில் இன்சுலின் பில்டப். அதனால் என்னன்னா, இன்சுலின் சுரக்காத சுகர் பேஷண்ட்டு கூட பாகற்காயை நல்லா சாப்பிட்லாம். ஏன்னா இதில் ஆல்ரெடி இன்சுலின் பில்டப் நேரடியாக கிடைக்கும், கணையத்தை போய் தாங்க வேண்டியதில்லை. ஒரு சின்ன பாவக்காய் ஒரு நான்கு, ஒரு பெரிய நெல்லிக்காய், நாட்டு நெல்லிக்காய் அல்லது ஹைப்ரிடு, அரை நெல்லிக்காய் ஆகாது. இந்த ரெண்டையும் நல்லா நறுக்கி ஸ்லேவ்ஸ் எடுத்து ஒரு மிக்சியில் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு அடிக்கணும். அடித்து ஃபில்ட்ரு பண்ணி அதை அப்படியே குடித்தா இன்சுலின். ஒரு இன்சுலினுக்கு இரண்டு சுவைகள் கலந்தது, ஒன்று துவர்ப்பு, ஒன்று கசப்பு. பாகற்காய், நெல்லிக்காய், கசப்பு, துவர்ப்பு. இது ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் இன்சுலின் பில்டப். இந்த ஜூஸை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் சாப்பிட்டா சுகர் எங்கே இருக்குது, எங்கே காணாமல் போச்சு? டாக்டர் சொல்கிறார், என்னையா எத்தனை வருஷமாக இருந்தது, இப்போ ஒன்றையும் காணுமையா, யார்கிட்டயா கொடுத்தா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி ஒரு அருமையான ஒரு ஜூஸ். தினசரி வெறும் வயிற்றில் ஒரு மண்டலம் நாற்பத்தஞ்சு நாள் குறையாமல் சாப்பிடுங்க, அருமையாக கேட்கும். எப்பயுமே இந்த ஜூஸு இதெல்லாம் மிக்சியில் அடிச்சிங்கன்னா அந்த வேஸ்ட்டு கிடக்கும்ல, அதை வெளியே போட்டுறாதீங்க. அதை குளிக்கும் போது மேலுக்கு தேய்ச்சி குளிங்க. This is called natural bath. இயற்கையான குளிப்பு சருமத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வேஸ்டேஜ் மிக்சியில் கிடைக்கிறத வெளியே தூக்கி போட்டுறாதீங்க, அதை அப்படியே மேலுக்கு தேய்ச்சி குளிங்க. No wastage at all. சருமங்கள் நன்றாக பொலிவுடன் இருக்கும், வேர்வை துவாரங்கள் ஓப்பன் ஆகும், கழிவுகள் எளிதாக வெளியே செல்லும்.
அப்போ பாவக்காயை ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு உணவில் வர்ற மாதிரி வச்சுக்குவாங்க. ஒரு நாள் பொரிங்க, ஒரு நாள் குழம்பா வைங்க, ஒரு நாள் ஜூஸாக குடிங்க. வெறும் வயிற்றுல பாவக்காய் நெல்லிக்காய் போட்டு ஜூஸாக குடிங்க. இது உங்களை காப்பாற்றும். பெரிய பாகற்காய்க்கு வந்து அவ்வளவு இந்த அளவுக்கு சின்ன பாவக்காய் மாதிரி மருத்துவ குணம் அதிகமாக கிடையாது. ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இது வரைக்கும் நீங்கள் பண்ணலைன்னா பண்ணி பெல் பட்டனை அமைக்கிருங்க. நீங்கள் இப்போ கேட்டுருக்கிற இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பெற்ற இன்பம் அவர்களும் பெறட்டும். வைத்தியம் சோதிடம் தொழில் ரீதியாக பார்க்கப்படுகிறது. எனது number triple nine four five double seven five double zero. வாழ்க வளமுடன்.